ஏற்கனவே வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் சுமந்திரன் தான் தயாரித்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தமிழரசு கட்சி உடைய வெண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அவர்களை தி அவர்களுக்கு திணித்து அழுத்தங்களை கொடுத்து கட்சியை அதை எதிர்க்காமல் பண்றதுக்குரிய ஒரு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிற இடத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாவது வந்து அதை எதிர்க்கிறதுக்கு வந்து செயல்பட வேணுமே தவிர வந்து இப்படி சுமந்திரன் போன்ற தரப்புகளுக்கு வந்து துணை போகிற வகையிலேயும் ஏக்கிய ராஜ்யம் நிறைவேற்றுறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற வகையிலே அவர்கள் செயல்படக்கூடாது.
தற்போது அரசியலமைப்பிலே ஒற்றையாட்சிக்கு நிகரான சிங்கள சொல்லாக பாவிக்கப்பட்டிருப்பது ஏக்கிய ரஜய. நாங்கள் தயாரித்த வரைவிலே பாவிக்கப்பட்ட சொற்றொடர் ஏக்கிய ராஜ்ய, அது மாற்றப்பட்டது. ஏக்கிய ராஜ்ய ஸ்ட்ரோக் ஒருமித்த நாடு, யூனிட்டரி ஸ்டேட் என்ற சொல் இல்லை. ஆங்கிலத்தில் ஒரு சொல்லும் பாவிக்கப்பட இல்லை. மூன்று மொழிகளிலேயும் ஒரே சொற்றொடர் பாவிக்கப்பட்டது, ஏக்கிய ராஜ்ய ஸ்ட்ரோக் ஒருமித்த நாடு. ஏனென்றால் ராஜ்ய என்றால் நாடு, ரஜய என்றால் அரசாங்கம். ஆகவே ராஜ்ய என்பது ஒரு ஆட்சி முறையை சொல்லுகிற ஒரு விடயம் அல்ல, அது நாட்டை குறிப்பது, ஒரு நாடு. திரு பொன்னம்பலமே சொல்லுகிறாரே, இரு தேசம் ஒரு நாடு. ஒரு நாடு என்று சொல்றது அவர்தான். இரு தேசம் ஒரு நாடு, ஒரு நாடு தானே, இது ஒரு நாடு என்று சொல்றது தான் அந்த சொற்றொடருடைய கருத்து. எக்கராட்ட என்று வேணுமென்றால் சொல்லலாம், ஒரு நாடு என்று சொல்லலாம். ஆனால் ஒரு அரசியலமைப்பிலே சொல்லுகிற போது சாதாரண பேச்சு மொழியிலே சொல்லுகிற பா சொற்களை பாவிக்காமல் கொஞ்சம் உயர்ந்த அளவிலே ஏக்கராட்ட என்று சொல்லாமல் ஏக்கிய ராஜ்ய, ஒரு நாடு என்று சொல்லாமல் ஒரு மித்த நாடு என்ற சொற்றொடர்களை பாவித்திருக்கிறோம். ஆனால் அது ஒற்றையாட்சியே அல்ல, உள்ளடக்கத்திலேயும் அது ஒற்றையாட்சி கிடையாது. இந்த விடயங்கள் எல்லாம் இப்படி கவனமாக ஒன்றொன்றாக சொல்லி சொல்லி விளங்கப்படுத்துவது கஷ்டமாக இருக்கிற காரணத்தினால ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய இணங்கி விட்டார்கள், ஏக்கிய ராஜ்ய இணங்கி விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டு திரிவதில் அர்த்தம் இல்லை. ஏக்கிய ராஜ்ய என்றால் ஒரு நாடு. இப்பொழுது ஒற்றையாட்சிக்கு அரசியலமைப்பில் இருப்பது ஏக்கிய ராஜ்ய. தமிழ் மக்களுக்கு இதை விளங்கப்படுத்துவது கஷ்டம். அது என்ன ராஜ்ய ராஜ்ய? அதனால தான் சொன்ன சிங்கள சொற்களிலேயும் ஒரு மாற்றத்தை தான் கொண்டு வந்தாங்க. ஒற்றையாட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் ஃபெடரல் ரிப்பப்ளிக் ஆஃப் ஸ்ரீலங்கா அல்லது இலங்கை சமஷ்டி குடியரசு என்று பெயர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நிர்பந்திக்கவில்லை. அந்த செல்வாயிட வழியும் அது அல்ல. அவர் கைய காய்ச்சா கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்கள் ஒன்றிலேயும் சமஷ்டி என்ற சொல்லு பாவிக்கப்படவில்லை.